அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட காணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நவகிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றுத்தின் காரணமாக சிம்ம ராசியின பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம் பொதுவாகவே நவக்கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது பன்னிரண்டு ராசிக்காரர்கள் மிக பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமையப்படுகிறது அந்த வகையில் சிம் சிம்ம இந்த தாக்கமானது பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லலாம் இருப்பினும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் வந்து சில பல விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும் அதிலும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் நெருக்கடிகள் உருவாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு மேலும் அவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் என்னென்ன விஷயங்கள்ல ஏற்பட போகிறது அப்படிங்கறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நீர்களே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு விதத்தில் சாதகமாகவும் ஒரு விதத்தில் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துது அதிலும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் அதிக உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த நேரத்துல அதே வந்து கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும் அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகள்ல வந்து அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்பாக இது அமையப்படுகிறது அப்படிங்கறதுனால சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்க சிந்தித்து செயல்பட வேண்டியதாகவும் இருக்கலாம் அதனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க இந்த நேரத்துல ஆரோக்கிய குறைபாடுகள் அடிக்கடி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க அதனால இதுலையும் கவனமாக இருக்கணும் ஏன்னா பருவ காலநிலை நோய்கள் வந்து தொந்தரவு கொடுக்கலாம் இல்லை நெடுநாளைய நோய் திடீரென்று உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கலாம் இந்த மாதிரியான சின்ன சின்ன உடல் உபாதைகள் அப்படின்னாலும் கூட அதில் அலட்சியத்தோடு இருக்க வேண்டாம் அப்புறம் மிகப்பெரிய அளவில் மருத்துவ செலவுகளோ இல்லை மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையையோ அது உருவாக்கிடும் அதனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க யாரையும் இந்த காலகட்டத்தில் நம்பாதீங்க ஏன்னா இந்த நேரத்தில் வந்து நம்பக்கூடிய பட்சத்தில் அவங்க உங்களுக்கு தவறான வழிகளை காண்பிக்க வாய்ப்புகள் இருக்கு தவறான வழிகள் அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்கள்ல வந்து சிக்கிக்கொள்ள பிரச்சனைகள்ல ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்புகளும் இருக்கு அதனால கொஞ்சம் உஷாரா இருங்க யாரையும் நம்ப வேண்டாம் யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் முக்கியமா வாக்குறுதி கொடுக்கறத வந்து இந்த நேரத்தில் வந்து தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாங்க இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரகங்களினுடைய அமைப்பு ஒரு விதத்துல சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அதாவது உங்களுடைய குடும்ப சூழ்நிலை அப்படின்றது வந்து சின்ன சின்ன விளைவுகள் கணவன் மனைவி கொள்ள அவ்வப்போது சண்டை சுற்றுகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படுவதற்கு கிடையாது இருந்தாலும் வந்து குடும்பத்தில் வந்து என்னதான் சின்ன சின்ன சண்டை சுற்றுவுகள் ஏற்பட்டாலும் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காத ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம் மேலும் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதீத நன்மைகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் பெறுகிறதுங்க திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு கை கொடுக்கலாம் அது பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு இருக்கலாம் உத்தியோகம் ரீதியாகவும் இருக்கலாம் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு சம்பளம் உயர்வு விரும்பிய இடமாற்றம் ப்ரமோஷன் சலுகைகள் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு சகப்பணியாளர்கள் தங்களுக்கு பெருமளவில் ஒத்துழைப்புடன் நடந்து கொள்வாங்க தங்களுடைய திறமை கண்டு உயர் அதிகாரிகள் பாராட்டி சில சலுகைகள் பரிசுகள் கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் போது பல வகைகள்லையும் அனுகூலமான பலன்கள் நடைபெறலாம் you <laughs> பணப்புழக்கம் அதிகரிக்க செய்யும் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த ஒரு காலகட்டம் திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண் அப்படி இல்லைன்னா பிள்ளைக்கு திருமண முயற்சிகளை மேற்கொள்வது சாதகமாகவே முடியும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மூலமா மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி கிடைக்க பெறுவீங்க அப்படின்னும் சொல்லலாம் கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும் தங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணையுடைய ஆதரவு கிடைக்கும் சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்க தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால பாதிப்பு எதுவும் ஏற்படாது பழைய கடன்களை திருப்பி தருவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படலாம் சிலருக்கு வீட்டுல ஹோமம் போன்ற தெய்வ வழிபாடுகளை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது தந்தையின் உடல் நலன்ல சற்று கவனமாய் இருங்க நண்பர்களால ஆதாயங்கள் ஏற்படலாம் அதே மாதிரி சகோதரர்களுடன் அனுசரணையாகவே நடந்து கொள்வீங்க அலுவலக பணியாளர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் பெறுவீங்க ஆனாலும் வேலை பலு அதிகரிக்க செய்யும் சிலர் இடமாற்றத்தையும் சிலருடைய பகைமையும் சிலருடைய சந்திக்க நேரிடக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையுடன் அனுசரித்து செல்ல பாருங்க தொழிலதிபர்கள் வியாபாரிகள் அப்படின்னு வரும் பொழுது லாபம் அதிகரிக்கவும் செய்யலாம் நிறுவனத்தை விரிவுபடுத்தலாம் ஆனால் செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க போட்டியாளர்களை சமாளிக்க நீங்க கொஞ்சம் கடுமையா போராட வேண்டியதாகவும் இருக்கலாம் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல வந்து சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் இருக்காது அதே மாதிரி டெய்லிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு தற்காலிக இடமாற்றமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகவே முடியும் தந்தையுடன் இருந்து வந்து கருத்து வேறுபாடுகளும் நீங்கும் தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் பிதூர் வழி சொத்துல இருந்த பிரச்சனை சுமூகமாகவே முடியும் சிலருக்கு பழைய வாகனத்தை புதிய வாகனம் வாய்ப்பு குடும்பத்துல நிகழ்ச்சிகள் நடைபெறலாம் பணப்புழக்கம் அதிகரிக்கும் சிலருக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கிறது பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாக புறவிங்க கணவன் மனைவிக்கு இடையில அந்யுன்யம் அதிகரிக்கும் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும் குடும்பத்தினருடன் உறவினர்கள் நண்பர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது தாயாரின் உடல் நலனில் இருங்க எந்த காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்குறதை தவிர்த்து கொள்ளுங்க அலுவலக பணிகளில் இருக்கணும் பிரச்சினைகள் வந்தாலும் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் போகலாம் சிலருக்கு சக ஊழியர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் உடனே சரியாகிடும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் அதிகாரிகள் ஆதரவுடன் இருப்பாங்க கோரிக்கைகள் நிறைவேறும் தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு தொழில் அபிவிருத்தி அடையும் வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளை சமாளிப்பீங்க அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்படுவீங்க விற்பனையும் லாபமும் கூடுதலாகவே இருக்கும் பற்றுவரவு சுமூகமாகவே நடைபெறும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது தேவையான பணம் கிடைக்கும் உறவினர்களிடம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டுகளும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கு எதிர்பாராத பல நன்மைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு அதே சமயம் உங்களுடைய திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவியும் தங்களுடைய வாழ்க்கையில மனைவி மூலமா முன்னேற்றத்துக்கான நல்ல ஆலோசனைகளும் பெறுவீங்க வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமையும் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள ஆரியங்கள் ஈடேறும் அரசு வகையில் எதிர்பார்த்து ஆதாயங்கள் மற்றும் உதவிகளால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படலாம் அரசு பணி புரிபவர்களுக்கு அனுகூலமான காலகட்டம் அவர்களுக்கு உயரதிகாரிகளின் ஆதரவு இருக்கிறதுனால எதிரிகளின் கூட்டம் அடங்கவும் செய்யும் அரசு பணியாளர்கள் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றமும் முயற்சி பண்ணுவாங்க அதே மாதிரி பக்தியில அதிக நாட்டம் ஏற்படும் உயரக ஆடை ஆபரணங்கள் மற்றும் விரும்பிய பொருட்களை எல்லாம் வீடு வந்து சேரும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் மக்கள் சேவையில் ஈடுபட்டதன் காரணமாக மக்களால் பாராட்டப்படுவீங்க குழந்தைகளின் சீரான முன்னேற்றம் மனதில் மகிழ்ச்சியை தோற்றுவிக்கும் இரவு பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருக்கிறது நல்லது வியாபாரிகள் புதிய வியாபார நுணுக்கங்கள் புகுத்தி ஆதாயம் காண்பாங்க பணி நிமித்தமாக வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம் மதிப்பு மிக்க மனிதர்களின் நட்பால் அரசு பணியாளர்களின் ஆசைகள் நிறைவேறும் பெண்கள் தங்கள் செலவு குறைத்து சேமிப்ப உயர்த்த முற்பட வேண்டும் அதே தனவரவு அதிகரிக்கவும் செய்யலாம் மனதிற்கு இனிய தகவல்கள் வந்து சேர ஆரம்பிக்கும் நண்பர்கள் உறவுகளின் வருகையால் உள்ளம் மகளும் சினிமா ட்ராமா மால் அப்படின்னு இளைஞர்களினுடைய கனவு மையங்களில் பொழுது இனிமையாக கழியும் அப்படின்னும் சொல்லலாம் விற்பனை பிரதிநிதிகளினுடைய வாக்குவன்மையால் பொருட்களின் விற்பனை சூடுபிடிக்க ஆரம்பிக்கும் தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபங்கள் பெறுவதற்கான வழிமுறைகளை கையாண்டு வெற்றியடைவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க அதே மாதிரி போட்டியாளர்களை காட்டிலும் அரிய சாதனைகளையும் நீங்கள் புரிவிங்க அப்படின்னும் சொல்லலாம் சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடல் நலிவுறும் பெண்களுடன் விவாதம் செய்கிறத மட்டும் இந்த காலத்தில் தவிர்த்து கொள்ளுங்க சிலருக்கு வீண் அலைச்சல் வெட்டி செலவுகள் தவிர்க்க முடியாததாக அமையுங்க அதே மாதிரி பூஜை வழிபாடுகளால் நீங்க எண்ணிய எண்ணங்கள் ஈடேற ஆரம்பிக்கலாம்